நான் இங்கே நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் எங்கள் மாமா தான். எங்கள் மாமா தான் என்னை படிக்க வச்சாங்க. அப்புறம் எங்கள் பாட்டி வந்து, எங்கள் பாட்டி எங்கள் மாமா இல்லைன்னா நான் இங்கே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அம்மா, மாமா, பாட்டி, தாத்தா எல்லோரும் சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து நான் சாரை பற்றி சொல்லணுன்னா, சாரு வந்து நான் எப்போதும் கடவுள்னு தான் சொல்லுவேன். எல்லாரையும் வாழ வைக்கிறவங்கள தான் கடவுள்னு சொல்லுவார். சாரு 12,500 குடும்பத்தை வாழ வச்சுருக்காரு. அப்போ சார்கிட்ட இன்னொன்று வந்து படிப்போடு சேர்ந்து ஒழுக்கமாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது. எல்லோரும் சொல்லுவாங்க, பொய் சொல்லாதீங்க, ஏமாற்றாதீங்க, கடவுள் உங்களை தண்டிப்பார். நீங்கள் சாரோட ஸ்டூடெண்ட்டாக இருந்து தப்பு பண்ணீங்க, ஒழுக்கமாக இல்லை, பொய் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடவுள் நம்மளை தண்டிப்பார். எல்லோரும் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சார் வந்து பாடம் சொல்லித்தர, பாடத்தோடு எப்படி வாழ்க்கையோடு சேர்ந்து சொல்லி தருவாங்க. சாதாரணமாக வந்து இப்போ ஒரு ராட்டினத்தில் ஏறினா கூட, நம்ம ஏறி உக்காந்தா கூட மேலே வந்து ரூட் எம்ஜி இருக்கணும், கீழே ரூட் 5GR இருக்கணும், டென்ஷன் வந்து 6 mg இருக்கணும். இப்போ சைக்கிளில் போனால் கூட வளையும் போது நம்ம tan theta equal to root RG இருக்கோமா. ஒரு மழை வந்தால் கூட ஒரு வாழ்க்கையில் படிப்பு வந்து வாழ்க்கையோடு சேர்ந்து போகிற மாதிரி சொல்லி தருவாங்க. படிப்பு வேறு வாழ்க்கை வேறு இல்லை. இங்கே ஒரு வாழ்கிறதுக்கு இப்போ கான்ஸ்டியூஷன்லாம் சொல்லும்போது அப்படி இருக்கும். நம்ம வாழ்க்கைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி சொல்லி தருவாங்க. எந்த படிப்பாக இருந்தாலும் ஒரு ஹைவேல கூட இப்படி போங்க, ஒரு பேங்க்கில் கூட வட்டி இப்படி கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாமே சொல்லி தருவாங்க சாரு. நீங்கள் வந்து உலகத்திலே ஒரு சிறந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கீங்க, சிறந்த மனிதர்கிட்ட படிச்சுட்ருக்கீங்க. இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து வாய்ப்புகளை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நான் வந்து இந்த குரூப் 2A எழுதும்போது எனக்கு 21 வயசு. நான் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு இப்போ நான் கவுன்சிலிங் போகும்போது எனக்கு 22 வயசு. இப்போ எனக்கு இன்னும் நான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல, போஸ்டிங் ஆர்டர் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் எனக்கு 23 வயசு முடிஞ்சிருச்சு. ஒரு எக்ஸாமில் 3 வயசு நான் வந்து கிராஸ் பண்ணுறேன். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திங்க. அடுத்த வாய்ப்பில் இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினச்சி அடுத்த இதுலேயே பாஸ் பண்ணணும்னு நினைங்க. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. மயிலாடுதுறையில் இருந்த ஈஸ்வர் சாரு, கௌதம் சார், இதுக்கு முன்னாடி மணி சார், கணேஷ் சார் எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நான் மயிலாடுதுறையிலேருந்து வரோம். நாங்கள் எல்லா முயற்சியும் பாப்பா தான். பேர் மகேஸ்வரி, பாப்பான்னு தான் கூப்பிடுவேன். அப்பா இல்லை. ரெண்டு பொண்ணு ஒரு பையன் என் அக்காவுக்கு. ரெண்டு பேருமே இங்கே தான் படிக்கிறாளுங்க, NRIயில் தான் படிக்கிறாளுங்க. வாழ்த்துக்கள். வருங்கால அரசு அதிகாரிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
நீங்கள் உங்களுக்கு நீங்கள் என்ன வேணும்?
மாமா, நம்ம என் அக்கா பொண்ணு.
Very good, fine. மயிலாடுதுறையில் எங்கே?
மயிலாடுதுறை தான், மயிலாடுதுறை தான்.
மயிலாடுதுறை டவுனேவே. ம், அம்மாவா?
பாட்டி.
பாட்டி. ம், பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
கொடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன். ம்,
எல்லாருக்கும் வணக்கம். என் பேத்தியை போல் எல்லாரும் நீங்களும் படித்து உங்கள் குருநாதருக்கு எல்லா நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் குருநாதர் பேர் சொல்கிற அளவுக்கு நீங்கள் எல்லோரும் படித்து முன்னுக்கு வந்தால் எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். இதுக்கெல்லாம் காரணம், மூல காரணம் என்னுடைய புள்ள தான். என் பேத்தியை படிக்க வைக்கிறது எல்லாமும் இதுக்கு மூல காரணம் என் புள்ள தான். அடுத்து ரெண்டாவது என் பொண்ணு, என் பேத்தி இந்த அளவுக்கு வளர்ந்து வர்றதுக்கு காரணம் இந்த குருநாதர் தான். இவருக்கு என்னன்னைக்கு நல்லா இருக்கும், 100 வயசு வரைக்கும் நல்லா இருக்கும் நான் வாழ்த்துறேன்.
இவங்க அம்மா. அம்மா இப்படி வாங்க. அப்படி அப்படி அப்படி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பொண்ணு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா என் தம்பியோட உழைப்பு, எங்கள் அம்மாவோட உழைப்பு தான். நாங்கள் என் வீட்டுக்காரர் என்னோட இல்லை. எனக்கு 3 பிள்ளைங்க, 3 பிள்ளைலையும் என் தம்பி எங்கள் அம்மா வீட்டில் தான் வளருதுங்க. என் தம்பி தான் இதுக்கு எல்லாமே காரணம். மற்றபடி என் பொண்ணு படித்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு சாரும் ஒரு காரணம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
எல்லாருக்கும் வணக்கம். நானும் உங்கள் அகாடமியில் தான் படிச்சிட்ருக்கேன். மயிலாடுதுறை பிரான்ச்சில் படிச்சிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் இதனால் என்னால் கிளாஸ் போக முடியல, வீட்டிலேருந்து படிச்சிட்ருக்கேன். அடுத்த பாராட்டு விழாவுக்கு என்ன நீங்கள் இந்த மேடையில் பார்க்கலாம். இனிமே வர உங்களை மாதிரி அரசு அதிகாரிகளுக்கு என்னோட முன்னாடி வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நீங்கள் நல்லா படிங்க, சார் கொடுக்குற ஷார்ட்கட்டை நல்லா படிங்க, கிளாஸ் எதையும் மிஸ் பண்ணாதீங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி சார் கொடுக்குற ரிவிஷன் கிளாஸை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு எந்த பதட்டமும் இல்லாமல் நல்லபடியாக போய் எக்ஸாம் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்கள் ஏஜ் 23. இப்போ என்ன போஸ்ட்டு போயிருக்கீங்க? Police department group 2. Group 2வில் police department போகிறாங்க. 23 வயசு தான். ஸோ தொடர்ந்து நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா குரூப் 1ல் ஈஸியாக வரலாம், சரியா? ஸோ 23 வயசில் குரூப் 2ல் பாஸ் பண்ணி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணுறாங்க. நல்ல கரவொலி கொடுத்தாங்கன்னா அவங்களாம் சப்போர்ட் ஆகும்.
பாஸ் பண்ணியிருக்காங்க.
குரூப் 4லேயும் இப்போது கவுன்சிலிங் போகிறாங்க. குரூப் 4ல் என்ன ரேங்க்குமா?
என் பேர் தேவிகா, லேப் அசிஸ்டன்ட் பாஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் என்னோடய ஃபேமிலி ஏற்றுறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னோடய வெற்றிக்கு முதல் காரணம் எங்கள் அம்மா அப்பா. அம்மா அப்பா கொடுத்த பெரிய கிஃப்ட்டு என்னோடய கூட பிறந்தவங்க. பெரியக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாருமே படிக்க வச்சாங்க. என்னோட பெரிய அக்கா இவங்க தான் டாக்டரு. அம்மா அப்பா பெரிய பெரிய அவங்க வேலைக்கு போனதுக்கப்புறம் ஃபேமிலியோட கஷ்டத்தை ரொம்ப குறைச்சாங்க. சின்ன அக்காங்களை படிக்க வச்சது பெரிய அக்கா தான். இப்போ வரையும் எனக்கு அக்காங்க தான் ஃபீஸ் போட்டுட்ருக்காங்க. அம்மா அப்பா வயல் வேலை தான் பார்க்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 4 பேர், எனக்கு 3 அக்கா ஒரு தம்பி, இவன் என்னோட தம்பி. 4மே பொண்ணாக பிறந்துச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டம். அம்மா புலம்பிகிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். இப்போ 4 பேருமே வேலைக்கு போயிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து அக்கா ஜாயின் பண்ணிட்டு, அக்கா தான் வந்து ஜாயின் பண்ணிட்டு போனாங்க. எப்படியாவது 1 இயர்க்குள்ளே வேலைக்கு போயிடணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. நான் வந்து 4 மந்த்ஸில் இந்த எக்ஸாம் வந்தது. அப்போ வந்து 4 மந்த்ஸ் தான் சயின்ஸ் மட்டும் தான் படித்தேன். இந்த எக்ஸாமில் ஜிகேலாம் தெரில. எக்ஸாம் எழுதிட்டு நம்பிக்கை இல்லை, அதில் கண்டிப்பாக பாஸ் பண்ண மாட்டேன்னு. ரிசல்ட் வந்தது ரொம்ப மிராக்கலாக இருந்தது. அது என்னோடய கம்யூனல் ரேங்க்கு 3. நம்பவே முடியல, நம்மளாம் இந்த ரேங்க் அப்படி சொல்லிட்டு. அப்புறம் சாரை பற்றி சொல்லணும்னா வார்த்தையே இல்லை. கிளாஸ் எடுக்கலாம் ரொம்ப மிராக்கலாக இருக்கும். ஷார்ட்கட்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் சாங் கட்டு ரொம்ப பிடிக்கும். எல்லா சப்ஜெக்ட்லேயும் இவர் மட்டும் எப்படி தான் இப்படி இருக்காரு, ஒரு சப்ஜெக்ட்லேயே ஒருத்தவங்க தெளிவாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை, இவர் மட்டும் எப்படி இப்படி இருக்கிறாரு, நான் ரொம்ப வியந்திருக்கேன். சாருக்கு ரொம்ப நன்றி. வந்த 4 மந்த்ஸில் எனக்கு வெற்றியை வாங்கி கொடுத்ததுக்கு சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன சொல்கிறேன்னு தெரில. என்னோடய ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி.
கம்யூனல் ரேங்க் ஸ்டேட் லெவலில் 3, அதானே சொல்கிறீங்க? ஸோ கம்யூனல் ரேங்க் ஸ்டேட் லெவலில் 3, ரொம்ப சந்தோஷம். உங்கள் அம்மாவா, அவங்க அக்காவா, டாக்டரா? டாக்டரா MBBS முடிச்சிட்டிங்களா?
Yes sir. MBBS முடிச்சுட்டு இப்போ DDVL Madras medical college join பண்ணியிருக்கேன் சார்.
வெரி குட், சந்தோஷமா?
ரொம்ப ஹாப்பி சார். குரூப் 1 லெவலில் இவ்வளோ பார்க்கணுன்றது தான் ஆம்பிஷன்.
கண்டிப்பாக.
ஸோ
இப்போ என்ன ஏஜ் உங்களுக்கு? 22.
22
ஸோ 22ல் ஒரு சக்ஸஸ் பார்த்துட்டாங்க. தொடர்ந்து ஒர்க் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக குரூப் 1ல் ஈஸியாக வரும்.
டெஃபினட்டாக குரூப் 1ல் பாஸ் பண்ணிடணும். இவ்வளோ எனக்கு அப்புறம் ட்வின்ஸு அவங்களுமே சர்வீஸில் என்ட்ரு ஆகிட்டாங்க. ஸோ இவங்களும் எப்படியாவது அக்கா மாதிரி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஸோ வந்துடுவாங்க, குரூப் 1ல் வந்துடுவாங்கன்றதுல கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக வருவாங்க. நீங்கள் எங்கே MBBS முடிச்சிங்க?
நான் Theni medical college sir. Theni medical college.
தேனியில் முடிச்சிங்க. Very good, super.
Yes sir.
கண்டிப்பாக குரூப் 1 வந்துடுவாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சரியா?
டெஃபினட்டாக சார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயா, அவளோட சிஸ்டர். நான் முக்கராமலைப்பட்டி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கேன், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எங்கள் வீட்டில் 4 பேருமே வேலை வாங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தம்பி மட்டும்தான், அவனும் நல்லபடியாக வரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். குரூப் 1 லெவலில் பார்க்கணும், அதான் எங்களோட ஆசை.
எல்லாருமே வேலை வாங்கிட்டீங்க.
4 பேர் சர்வீஸில் இருக்காங்க.
Very good.
தம்பி சித்தா டாக்டர் ஜாயின் பண்ணியிருக்கான்.
ஜாயின் பண்ணியிருக்கான் இப்போ
ஸோ
குரூப் 1 லெவலில் பார்க்கணும்.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
Thank you.
ஆனால் தொடர்ந்து படிக்க வைக்கணும், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும்.
கண்டிப்பாக.
சரியா? அப்போ தான் வந்து கண்டிப்பாக நம்முடைய அப்பா ஒரு சில வார்த்தைகள் மட்டும்.
NR IAS Academy நிறுவனத்துக்கும் நிறுவன தலைவர் ஐயா அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் மாணவ மாணவி அனைவர்களுக்கும் எனது பிள்ளைகள் போல எல்லாரும் படித்து அரசாங்கத்துறைக்கு போக வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி அந்த கடவுளையும் இத்தனை மக்களுக்கு குடியிருந்த கோயில் மாதிரி இவங்க வழிகாட்டுற அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் 4 குழந்தை, பெண் குழந்தை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த 4 பெண் குழந்தை எப்படி காப்பாற்ற போறோம்னு. ஒரு சிலர் ஐயா மாதிரி சொல்லுவாங்க, கவலைப்படாத ஐயா, ஆண்டவன் வழிகட்டுவானப்புல. ஆனால் யாரையும் நான் வந்து புண்படுத்த மாட்டேன், ஆசைப்பட மாட்டேன். ஒருத்தோட காசு தெரியாமல் 10 ரூபா கொடுத்தாலும் கூட திரும்ப கொடுத்துருவேன். அந்த மாதிரி தான் என்னுடைய எண்ணம். 4 பிள்ளைகளா இருக்குன்னு வெறுத்து போய் சிங்கப்பூர் ஓடி போய்த்தேன். அதுவும் டிராவலில் 2.5 வருஷம் கடந்துட்டு வந்து தான் அந்த பையன் பிறந்தான். வந்ததுக்கு பிற்பாடு என் பிள்ளைக்கு வந்து, என் பெரிய பொண்ணுக்கு வந்து மெரிட்டில் வந்து கன்னியாகுமரியில் கடைசி டாக்டர் சீட்டு. அந்த டாக்டர் சீட்டு கிடைக்கிற பொழுது எப்படா படிக்க வைக்க போகிறோம்னு இருந்தேன். நிலம் கிடைச்சிச்சு. எங்கள் அப்பாரு வந்து சொத்தை விற்காத, அந்த சொத்து நம்ம போட்டு முத முத சொத்துன்னாரு. இப்போ தான் நான் சொன்னேன், சொத்து மற்ற சொத்தெல்லாம் இன்னைக்கு வரும் போகும். இந்த இன்னைக்கு புயல் அடிச்சு எத்தனையோ சொத்து போயிருச்சு. கல்வி மட்டும்தான் நம்ம கூட வர்ற சொத்து, அழியா சொத்து. அது நம்ம கூடவே எப்பவுமே வரும், அழியா சொத்து அப்படிங்கிறத ஒரு. நான் வந்து 5வது தான் படித்தேன். எங்கள் அப்பா அம்மா படிக்க வைக்க மாட்டேன்ட்டா. நான் படித்த பொழுதெல்லாம் கவர்மெண்ட் ஷாப்புக்கு ஆள் இல்லை, படித்தவங்க என்னை படிக்க வைக்க மாட்டேன். நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளைங்கள் படிக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் ஒரு முடிவு எடுத்தேன். ஆனால் மனிதனுக்கு வந்து ஆசைகள் எத்தனையோ விதத்தில் ஆசைகள் இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் ஆசைப்படணும். அதாவது நம்ம 12ஆம் வகுப்பு வரையிலும் கல்விக்கு மட்டும்தான் ஆசைப்படணும், வேற எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. இந்த மாதிரி என் பிள்ளைகளை போல படித்து ஒரு கவர்மெண்ட் ஷாப்புக்கு போனதுக்கும் பிற்பாடு பல ஆசைகள் தானாக தேடி வரும் அவங்களுக்கு. அந்த வகையில் அந்த ஐயா NR IAS Academy நிறுவனத்துக்கும் நிறுவன தலைவர் ஐயா அவர்களுக்கும், ஐயா ராத்திரி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோ ஒரு அமைதியாக குடும்பத்தோடு வாங்க அப்படின்னு. என் மக்கள் என் மருமையன் இன்னும் 2 பேரும் வந்துட்டு கூட அது வந்து ஜிஹெச்சில் வேலை பார்க்குறாங்க, ஆலங்குடியில் போயிட்டாங்க, லேட் ஆயிடுச்சுன்னுட்டு. ஆமாம், அந்த மாதிரி இந்த 12வது, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு டாக்டரால இன்னொரு டாக்டர் ஆக்க முடியாது, ஒரு இன்ஜினியரால இன்னொரு இன்ஜினியர் ஆக்க முடியாது, ஒரு வக்கீலால இன்னொரு வக்கீல் ஆக்க முடியாது, அந்த ஆசிரியரால் மட்டும்தான் அத்தனை துறைக்கும் போ சொல்ல முடியும் என்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த 12ஆம் வகுப்புல தேர்ச்சி பெற்று போக முடியாத மாணவ மாணவிகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஐயா நிறுவனத்துக்கு வந்து என் பிள்ளைகளை போல போகணும்னு கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த மேடையில் பேசுறதுக்கு வாய்ப்பு அளித்த IAS அந்த நிறுவனத்துக்கு நிறுவன தலைவர் ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வெறும் 5வது மட்டும் படித்தவர் ஒரு டாக்டரை உருவாக்குறாரு, ஒரு குரூப் 1 ஆஃபீஸரை உருவாக்க போகிறாரு. ஏற்கனவே ஒரு லேப் அசிஸ்டன்ட், இப்போ ஒரு லேப் அசிஸ்டன்ட். ஸோ அவரோட தன்னம்பிக்கையை பாருங்கள். எல்லாருமே நல்ல கரவொலி கொடுத்து நீங்கள் அவரை சப்போர்ட்.
ஹலோ, இந்த ஒரே ஒரு விஷயம், இதுக்கு இடையில என் பையனுக்கு கவலைப்பட்டேன். பொண்ணுக்கு 2 பொண்ணு கல்யாணம் பண்ண இப்போ 2-3 மாதத்துக்கு முற்பாடு என் பொண்ணுக்கு என் பையனை பற்றி கவலைப்பட்டேன். படிக்க வைக்கவே இல்லை, என்னால் முடியலை, படிக்க வைக்கலை. ஒரு வருஷம் போனால் போயிட்டு போகுது. அப்புறம் இங்கே ஐயா நிறுவனத்தை பற்றி விசாரிச்சேன், டிகிரி பண்ணால் தான் இங்கே போகலாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பையனுக்கு இப்போ தான் சித்தா கிடச்சிருக்கு. அந்த சித்தா டிகிரி முடித்த கையோட ஐயா நிறுவனத்துக்கு என் பிள்ளைய கொண்டு வரணும்னு நாங்கள் ஒரே ஆவலாக இருக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சூப்பரான ஒரு பதவியோடு அவருக்கு அனுப்பிச்சிடலாம். சரியா?